பெறுங்க. இன்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த இனிமையான அப்படின்னு பார்த்தீங்கன்னா.
துலாம் ராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க நண்பர்களே? நல்லா இருக்கீங்களா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நல்லாவே இருக்கோம். இன்னைக்கு மார்ச் மாதம் 4ஆம் தேதி 2022ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன நம்ம செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையுமே நமது வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நமது வீடியோவை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் 4/3/2022 வெள்ளிக்கிழமை, தமிழில் பிலவ வருடம் மாசி 20ஆம் நாள் சுபமுகூர்த்த தினம். இன்றைய தினத்தில் நமது ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பாக நமது துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகளை காணலாம். இன்னைக்கு ஏழு குடையவன் உச்சமடைந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணம் அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடமான மகரத்தில் ராசி அதிபதி சுக்கிரனுடன் சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகின்றதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை வாரி வழங்கும் என்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு செல்வாக்கான மகிழ்ச்சியான தினமா அமையப்பெறுங்க. சரி, அல்லது உத்தியோகத்துல வேலை பார்ப்பவர்களா இருந்தாலும் சரி, இன்னைக்கு நீங்க கடினமும் உழைப்பீங்க. இன்னைக்கு நீங்க வெற்றி பெற்று ஆகணுங்கிற கடின உழைப்போடு நீங்க இன்னைக்கு உழைக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்குங்க. பதவி உயர்வு கிடைக்க உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்றைய தினம் பதவி உயர்வுகள் கிடைக்கும் போது உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய புகழும் உங்களது செல்வாக்கும் இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் காணப்படுங்க. சமூகத்திலும் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய அந்தஸ்துகள், புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அமையப்பெறுங்க. இன்றைய கிரக சூழ்நிலை உங்களுக்கு அப்படி சிறப்பாக அமைந்துள்ளது. வியாபாரம், சொந்தமாக தொழில் புரிபவர்கள், சுயதொழில் புரிபவர்கள் அல்லது கூட்டு தொழில் புரிபவர்கள் யாராக இருந்தாலும் இன்றைய தினம் தொழிலில் நல்ல வருமானம் இன்றைய தினம் காண முடியுங்க. இன்றைய தினம் உங்களது நிதி நிலைமை மேம்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான கிரக சூழ்நிலை காரணமாக உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு உங்க கொடுக்கல் வாங்கல், அதாவது நீங்க ஏதாவது கொடுக்க வேண்டியிருந்த பணத்தை எல்லாத்தையுமே இன்னைக்கு கொடுத்து முடிச்சு மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் அமைப்பெறுவீங்க. மேலும் உங்களுக்கு வசூலாக வேண்டிய நிலுவையில் உள்ள உங்களது பாக்கிகளும் இன்னைக்கு வசூலாகுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. எனவே தொழிலில் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு கிரக சூழ்நிலை உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நல்ல ஒரு இனிமையான சந்தோஷமான நாள்னு சொல்லலாங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் இனிய நாள். இன்னைக்கு நீங்க முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வேலைகளை கொஞ்சம் கவனமா இருங்க. இன்னைக்கு கிரக சூழ்நிலை சூப்பரா இருக்கும்போது நீங்க ஏதாவது கவனக்குறைவா அசால்ட்டா சில தவறுகள் செஞ்சீங்க அப்படின்னா அதனால சில பாதிப்புகள் ஏற்படலாங்க. எனவே கவனம் மட்டும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கவனமா செயல்பட்டீங்கன்னா மீதி எல்லாமே அதுவே அதிர்ஷ்டகரமா தானாகவே அமையுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் நீங்கள் கவனமாக செலுத்தினால் வெற்றிகள் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறதுனால இன்னைக்கு உங்களுக்கு இதை மட்டும் நீங்க கண்டிப்பா செய்யணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு திருமணம் ரொம்ப நாளா நடக்கல, எனக்கு எப்ப நடக்கும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ உங்களுக்கு அதுக்கான சிறந்த தருணம் அமைந்துள்ளதுங்க. நீங்க சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான தயக்கமும் தேவையில்லைங்க. நீங்க உங்க முயற்சிகளை நீங்க பாட்டு பண்ணுங்க. இப்பொழுது உங்களுக்கு தானாகவே திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய ஒரு அருமையான தினமா அமையப்பெறுங்க. அதனால நீங்க செய்ய வேண்டியது திருமண முயற்சிகளை மேற்கொள்வது மட்டும்தான். இன்னைக்கு உங்களுக்கு வரைவை காட்டிலும் செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு செலவுகளை நீங்க பட்ஜெட் போட்டு பண்ணுங்க. இன்றைய தினம் சிக்கனம் கடைபிடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சிக்கனமா இருக்கிறது தான் இன்னைக்கு உங்களுக்கு சிறந்த பலனை அளிக்கும். எதிர்கால தேவைகளுக்கும் அது நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக அமையும். அதனால கண்டிப்பா இன்றைய தினம் சிக்கனமாக இருக்க பழகிக்கங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை. நீங்க வாராகி அம்மனை வழிபடுறது மூலமா இது வரைக்கும் உங்களுக்கு ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருக்கிற காரியங்கள் இப்போ உங்களுக்கு உடனடியாக நடந்து முடியுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா மனமகிழ்ச்சிகள் உண்டு. எனவே இன்றைய தினம் வாராகி அம்மனை வழிபடுங்கள். காரிய தடைகள் நீங்கும், இழுபறிகள் இன்றைய தினம் அகலுங்க. இன்னைக்கு உங்க உத்தியோகத்துல என்னதான் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைச்சாலும் இன்னைக்கு உங்க திறமைக்கு அது கொஞ்சம் போதுமானதாக இல்லைன்னு நீங்க நினைக்கலாங்க. அதனால இன்னைக்கு உங்களுடைய வேலைகளை மாற்றம் செய்வது அல்லது உங்களது ஆபீஸை இடமாற்றம் செய்வது குறித்த சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கி காணப்படலாங்க. இன்றைய தினம் தொழில் புரிபவர்கள் தங்களது தொழில் புரியும் அந்த இடத்தை வேறு இடத்திற்கு மாற்றலாமா என்ற சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்களது வாகனங்கள் பழுதுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் சிக்கனமாக செலவழிப்பது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் முக்கியமா என்ன உங்களுக்கு மாத்திரமோ ஸ்பேர் பார்ட்ஸ் மாத்திரமோ அதை மட்டும் மாத்திக்கங்க. மற்ற செலவுகளை தள்ளி போடுங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க புதிய வாகனமே வாங்க ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா நீங்க சின்ன சின்ன செலவுகளை மட்டும் பண்ணி வண்டியை வந்து ரன்னிங் கண்டிஷன்ல வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்னைக்கு உங்களது உடல் ஆரோக்கியம் குறித்து, உங்களது உடல் நோய்கள் குறித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. அதில் உடல் நோய்கள் உங்களுக்கு நீங்கி உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்னைக்கு உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு மிகுந்த ஒரு நம்பிக்கையும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைய பெறுவீங்க. இன்றைக்கு நாளோட ஆரம்பத்துல ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. மாலையில சில காரணங்களால நீங்க பணத்தை செலவு பண்ண வேண்டி இருக்கலாம். ஆனாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் தான் உண்டு. இன்றைய தினம் நண்பர்களோட அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களோட உங்களது மாலை பொழுதை கழிக்க நீங்க பிளான் பண்ணிக்கங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வருங்க. நல்ல ஒரு சந்தோஷமான உங்களது காதல் வாழ்க்கை அமைத்துக் கொள்ள கிடைக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால உங்களுக்கு காதல்ல நீங்க மிகவும் ஒரு பரிசுத்தமான ஒரு மனமகிழ்ச்சியை பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இன்னைக்கு உங்க மனசுல இருக்கிற பாசிட்டிவிட்டி, அதாவது நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்களாவே முன் வந்து உங்களது நண்பர்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுங்க. அவங்க கஷ்டத்துல இருந்தாங்க அப்படின்னா உங்க கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் அவங்க கஷ்டத்துல தான் இருக்காங்க, அவங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்ட்டு. அவங்களுக்கு இந்த நேரத்துல நீங்க உதவி செய்ய வேண்டிய நேரம் இது அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உதவி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமா உங்களுடைய நேர்மறை எண்ணங்களை நீங்க வளர்த்துக்க முடியும். இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது இல்வாழ்க்கையில மிக ஒரு அற்புதமான, இன்னை எது வரைக்கும் இப்படி இருந்ததே இல்லைங்கிற நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு இல்வாழ்க்கை மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதா மாத்தணும்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் 3ங்க.
இன்னைக்கு நீங்க குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளாங்க. அதன் மூலமாகவும் குலதெய்வ வழிபாடு மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்ங்க. இன்றைய தினம் வெற்றி மேல வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீங்க. உங்களது உடல் நலனுக்கு இன்னைக்கு இன்னும் சிறப்பான நல்ல பலனை பெற இன்றைய தினம் என் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்தால் இன்றைய தினம் உங்களது உடல் பிணிகள், உடல் நோய்கள் குறைந்து உங்களுக்கு கண் பார்வை மற்றும் தோல் நோய்கள் தீரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். கண் பார்வை தெளிவாகும் ஒரு நல்ல நிலைக்கு வரும். முதல்ல வாராகி அம்மன், அப்புறம் உங்க குலதெய்வம், இந்த இரண்டு தெய்வங்களையும் இன்னைக்கு வழிபட நீங்க முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு அற்புதமான தினமா நீங்க மாத்திக்க முடியுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுடைய புத்தி சிந்தனைகள் அனைத்தும் தெளிவாக கூடிய ஒரு சிறந்த தினம் அமைப்பெறுவீங்க. அதனால இன்னைக்கு உங்களுக்கு பல குழப்பங்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு உங்க உறவினர்கள் மூலமாக கிடைக்கிற நல்ல ஆலோசனைகள் உங்கள் மனதுக்கு புதிய தெம்பையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விளையாட்டுகளில் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படுங்க. பொழுதுபோக்குகளிலும் விளையாட்டுகளிலும் இன்னைக்கு நீங்க நேரத்தை செலவிட விரும்புவீங்க. உங்களது நெருங்கிய உறவினர் வழியில், குறிப்பாக தாய்மாமன் வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவுகளும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையும் ஏற்பட இப்போ உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலம் நன்மை உண்டு. இன்றைய தினம் சில டூர் போகிறது, அல்லது பிஸ்னஸ் டூராக இருக்கலாம் அல்லது பர்சனல் டூராக இருக்கலாம். உங்களுக்கு பயணங்கள் மூலமாக சிறந்த நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். புதிய அனுபவங்கள் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு முக்கியமானதாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்கலன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஏன் பிடிக்கலன்னு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்றேன்னா தட்டி விடுங்க. மேலும் நமது வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.